கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோசுவா 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவது என்று மோசே தன்னுடைய 40வது வயதிலே சொன்னதாக காலேப் யோசுவாவின் இடத்திலே போய் சொல்லுகிறார். இப்பொழுது இந்த காலேப் யோசுவாவை பார்த்து, கர்த்தர் என்னை குறித்தும் உம்மை குறித்தும் தேவனுடைய மனுஷனாகிய மோசேயோடு சொன்ன வார்த்தைகளை நீர் அறிவீர். எனக்கு 40 வயதாய் இருந்த பொழுது என் இருதயத்தில் உள்ளபடியே நான் அவருக்கு மறு உத்தரவு கொண்டு வந்தேன். நான் என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினேன். இப்பொழுது எனக்கு 85 வயதாகிறது. அவர் சொன்னபடியே எனக்கு அந்த எப்ரோனை சுதந்திரமாக தாரும். கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை நான் துரத்தி விடுவேன் என்று சொல்லுகிறார். மீண்டும் இந்த காலேப் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் இந்நாள் இருக்கிறபடி எப்ரோன் அவனுக்கு சுதந்திரமாயிற்று என்று நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் சுதந்திரிக்க வேண்டிய எத்தனையோ சுதந்திரங்களை, நன்மைகளை தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், வைத்து வைத்திருக்கிறார். அவைகளை நாம் சுதந்திரிக்க வேண்டுமென்றால் நாம் நம் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அநேக நேரங்களிலே நாம் தேவனை தான் பின்பற்றுகிறோம், அவரை தான் ஆராதிக்கிறோம். ஆனால் நாம் செய்கிற காரியங்களை தேவனுடைய இருதயத்தில் உள்ளபடியே நாம் அவருக்கு செய்து உத்தமமாய் அவரை பின்பற்றுகிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அநேக நேரங்களிலே நாம் நினைக்கிறோம் உத்தமமாய் பின்பற்ற வேண்டும் என்று, ஆனால் நம்முடைய கிரியைகளிலே அது வெளிப்படுவதில்லை. நான் செய்ய விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதை செய்கிறேன். நான் அல்ல, எனக்குள் வாசமாய் இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது என்று ரோமர் 7ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அநேக நேரத்திலே நாம் தேவனை உத்தமமாய் பின்பற்றக்கூடாதபடி பாவங்கள் நம்மை அழுத்துகிறது, பாரங்கள் நம்மை அழுத்துகிறதா இருக்கிறது. ஆனால் நம்மையே நாம் வெறுத்து நம் சிலுவையை எடுத்துக்கொண்டு நாம் தேவனை ஒவ்வொரு நாளும் பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். உலக ஆசீர்வாதத்திற்கு மாத்திரமே நாம் தேவனை பின்பற்றுகிறவர்களாய் இருந்தால் நாம் பரிதபிக்கப்பட்டவர்களாய் இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் தேவனை பின்பற்றும் பொழுது உண்மையும் உத்தமமுமாய் நாம் ஒவ்வொரு நாளும் பின்பற்ற வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நான் அசைக்கப்படக்கூடாதபடிக்கு அவர் என் முன் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு என்று வாசிக்கிறோம். நம்முடைய ஒவ்வொருவருக்காகவும் அந்த சிலுவையின் மரணத்தை அவர் ருசி பார்த்தார். ஆகவே தேவன்தான் நமக்கு முன்மாதிரி. தேவனை மாத்திரமே நாம் பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் மாத்திரமே நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக பாடுபட்டார், நமக்காக உயிர் தெழுந்தார், நமக்காகவே ஜீவிக்கிறார். ஆகவே நாம் அந்த தேவனை பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இப்படி நாம் உத்தமமாய் பின்பற்றும் பொழுது தேவன் நமக்கென்று வைத்து வைத்திருக்கிற சுதந்திரங்களை நாம் சுதந்திரிக்கும்படியாக நாம் மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய சந்ததிகளும் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிப்பதற்கு தகுதியுள்ளவர்களாய் தேவன் மாற்றுகிறார். ஆகவே நாமும் நம் குடும்பமும் தேவனை உத்தமமாய் பின்பற்றுவோம். தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்போம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீதியையும் தயையும் பின்பற்றுகிறவன் ஜீவனையும் நீதியையும் மகிமையும் கண்டடைவான் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் உம்மை உத்தமமாய் பின்பற்றும் பொழுது நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதோடு மாத்திரமல்ல, நித்திய ஜீவனையும் நீதியையும் மகிமையையும் நாங்கள் காணும்படியான பாக்கியத்தை எங்களுக்கு தருகிறீர். தொடர்ந்து நாங்கள் உம்மையே முன்வைத்து ஆண்டவரே உம்மையே பின்பற்ற ஒவ்வொரு நாளும் வேண்டிய கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உடைய கரங்களிலே எங்களை தாழ்த்தி தருகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.